மாமா என்றால் அப்பாவாக்கும் என்ற தலைப்பில் உள்ள கதையை விரிவாக பார்க்கலாம் வாங்க.
நைட்டி அணிந்து சமையற்கட்டு மேடையில் அமர்ந்திருந்தாள் இந்துமதி. சராசரி உயரத்துக்கு பொருந்தாத நீள்கூந்தல், குறும்பு கண்கள், கூர்ப்பான மூக்கு, சதா பேசும் பாசக்காரவாய். கைலாசநாதன் பூர்ணகலா தம்பதிக்கு ஒரு மகன், ஒரு மகள். மகன் ஆனந்ததீர்த்தன், மகள் சிவசங்கரி. ஆனந்ததீர்த்தனுக்கு சமீபத்தில் திருமணம் செய்து வைத்தனர். புதிதாக வந்த மருமகள்தான் இந்துமதி. கைலாசநாதன் குடும்பம் கோடீஸ்வர கூட்டுக் குடும்பம். அப்பா, அம்மா, மூத்த சகோதரர்கள் தத்தம் மனைவிகளுடன், இளைய சகோதரர்கள் தத்தம் மனைவி, குழந்தைகள் தவிர உறவினர் கூட்டம் வந்து போய்க் கொண்டே இருக்கும். புகுந்த வீட்டுக்கு மருமகளாக வராமல் LKG படிக்க வந்திருக்கும் மாணவியாக வந்திருந்தாள் இந்துமதி. துருதுருப்பாய் அங்கு ஓடுவது இங்கு ஓடுவது என்றிருந்தாள். ஆங்கில, தமிழ் தினசரிகளை முதல் மாடி பால்கனியில் அமர்ந்து வாசித்துக் கொண்டிருந்தார் கைலாசநாதன். காபி கொண்டு வாமா டிண்டு இண்டர்காமில் சொன்னார். அவ்வளவுதான். காபியை எடுத்துக்கொண்டு மான் குட்டி போல் தாவித் தாவி ஓடி வந்தாள். தோ வந்துட்டேன்பா. காபியை நீட்டி மூச்சிரைத்தாள். நாதன் முறைத்தார். டிண்டு, உன்னை ஓடி வரச் சொன்னேனா? மேலே 10 படிக்கட்டு, கீழே 10 படிக்கட்டு, நடுவில் 7 படிக்கட்டு. மெதுவா வரக்கூடாதா டிண்டு? டிண்டு என்ற பெயர் அவளுக்கு எப்படி சூட்டப்பட்டது என்பது வேறு கதை. நான் சாதாரணமாத்தான் வந்தேன்பா. தீர்த்தன் எங்கே? கம்பெனிக்கு போயிட்டாருப்பா. வரேண்டியம்மா டிண்டு நாரு. உம்மா கொடுத்து அனுப்புனியோ? அதெல்லாம் அப்பா கிட்ட சொல்லக்கூடாது, அப்பாவும் கேட்கக்கூடாது. இன்னைக்கு மதியம் என்ன சமையல்? அதெல்லாம் அம்மா டிபார்ட்மெண்ட், நான் கூடமாட உதவி மட்டும்தான். மாமனாரை அப்பாங்கற, மாமியாரை அம்மாங்கற, மத்த உறவுகளை என்னன்னு கூப்பிடுவட்டுன்ட்டு? உங்க 2 பேரையும் தவிர மத்த எல்லாரையும் அந்தந்த உறவுபடியே கூப்பிடுறேன். ஏன் அப்படி? தெரியலையேப்பா. சமத்து, நீ போய் உன் வேலையப் பாரு. கிளம்பிப் போனாள் டிண்டு. அவள் போனதும் கைலாசநாதனின் மகள் சிவசங்கரி வந்து சேர்ந்தாள். எனக்கு எரிச்சலாவும் பொறாமையாவும் இருக்கு டாடி. ஏம்மா, உங்க ஒரே மகளான நானே உங்களை அப்பா அப்பா ன்னு கொஞ்சி உரிமையா கூப்பிட்டதில்லை. ஒரு நாளைக்கு 500 தடவை கூப்பிடறா டின்ட்டு. அப்பாங்கிற வார்த்தையே அவ உச்சரிக்கும் விதமே அலாதியா இருக்கு. எனக்கும் 6 மாசத்துல கல்யாணம் செஞ்சு வைக்க போறீங்க. நான் இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போயிட்டா காலியாகிற என் இடத்தை தின்ட்டு பிடிச்சிக்குவா போல. சிரித்தார் கைலாசநாதன்.
சாதாரண விஷயத்தை பெருசு பண்ணி பாக்காதே சிவசங்கரி. அண்ணனுக்கு 26 வயசாகுது, எனக்கு 23 வயசு. என்னைக்காவது எங்களுக்கு பட்ட பெயர் வச்சு கூப்பிட்டு இருக்கீங்களா? அவளை மட்டும் எப்படி டின்டுன்னு? ஏதோ ஒரு கார்ட்டூன் படத்துல டின்டுன்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அந்த கதாபாத்திரம் மாதிரி ஒரு துருதுருப்பு இந்துமதிக்கு. அவள் ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் கேரு. அவ மேல உனக்கு அதிருப்தி இருக்கா? அப்படி சொல்வேனாப்பா? டின்ட்டு ஒரு குட்டி தேவதை, I love very much. சும்மா என்னை குஷிப்படுத்த அப்பான்னு கூப்பிடுறான்னு நினைக்கிறியா? இல்லப்பா. She is more comfortable with you. அபியும் நானும் படத்தில் பிரகாஷ் ராஜே த்ரிஷா பாக்கற மாதிரி உங்களை பாக்கறா. அன்புள்ள அப்பா படத்தில் சிவாஜி கணேசனே நதியா பாக்கற மாதிரி உங்களை பாக்கறா. உங்க திறமையே, புகழே, வயதை அவளது விழிப்பு மகிமைப்படுத்துகிறது. கணவனுடனும் கணவன் குடும்பத்துடனும் அவள் எவ்வளவு ஒட்டுறவுடனும் பாசத்துடனும் இருக்கிறாள் என்பதை அவளது விழிப்பு காட்டுகிறது. குட். அவளை பார்த்து பொறாமைப்படாதே. நீ இன்றையிலிருந்து என்னை தினமும் 100 தடவை அப்பான்னு கூப்பிடு. மருமகள் ஒரு பக்கமும் மகள் ஒரு பக்கமும் மகன் ஒரு பக்கமும் அப்பான்னு கூப்பிடட்டும். என்னை சுற்றி அப்பா அப்பா என்ற வார்த்தைகள் கும்மியடிக்கட்டும். சிரித்தாள் சிவசங்கரி. வாழ்க்கையில பல சந்தோஷங்களை அனுபவிச்சிட்டேன். நான் போகாத நாடுகள் இல்லை, சாப்பிடாத உணவு வகைகள் இல்லை, அணியாத ஆடை வகைகள் இல்லை. அவை எல்லாவற்றையும் விட வீட்டுக்கு வந்த மருமகள் என்னை அப்பான்னு கூப்பிடுறது மிகுந்த சந்தோஷத்தை தருது. வாழ்க்கையில ஒவ்வொரு ஆணும் அனுபவிக்க வேண்டிய தருணம் மகனுக்கு திருமணம் செய்து மருமகளை நடமாடும் மகாலட்சுமியா தரிசிக்கிறது. கோகுலக்கண்ணனின் காலடி தடங்கள் போல் வீடு முழுக்க மருமகளின் காலடி தடங்கள். மருமகள் வந்த பிறகு வீட்டின் நிகழ்வுகள் துரிதகதியாய் நடக்கின்றன. Totally charged atmosphere. நிமிடத்துக்கு நிமிடம் ஹோலி பண்டிகை நடப்பது போல ஒரு வர்ண ஜாலம். வீடு முழுக்க மானசீகமாய் குல்மொஹர் பூக்களும் காட்டு மஞ்சரி பூக்களும் பூத்துக் குலுங்குகின்றன. You are becoming பெனடிக்டாடி. ரியலிஸ்டிக்கா எல்லாவற்றையும் பார்த்தா வாழ்க்கை ரசிக்காது. கவிதையே கவிதையாய் பாவித்து ரசிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அது உரைநடையாகிவிடும். உங்களை அப்பா என்று எத்தனை நாளைக்கு அழைப்பாள்? ஒரு குழந்தை பிறந்ததும் மாமா என்பாளோ? அப்ப நாம டின்டுன்னு அழைச்சா அதென்ன டின்ட்டு?
இந்துமதன்னு கூப்பிடுங்க ன்னு சொல்வாளோ? காபி கேட்டா வந்து குடிச்சிக்க என்பாளோ? அந்த ஆராய்ச்சி இப்ப எதுக்கு? ஒரு உதாரணம் சொல்றேன் கேள். உங்கம்மா ஒரு பலகாரம் செய்கிறாள், எடுத்து சாப்பிடுகிறாய். தேனாய் இனிக்குது. பிரமாதமா செஞ்சிருக்க ன்னு பாராட்டாம இன்னைக்கு என்ன காரணத்தினாலோ பலகாரம் சிறப்பா செஞ்சிருக்க, எதிர்காலத்துல இதே டேஸ்டோட செய்ய முடியுமா உன்னாலன்னு குயுக்தி கேள்விகள் கேட்கக்கூடாது. நன்னா பேசறீங்கப்பா. அப்படியா? உங்களுக்கு நான்கைந்து மகன்கள் இருந்திருந்து நான்கைந்து மருமகள்கள் வந்திருந்தால் இந்த இன்டிமசி கிடைச்சிருக்காதுல்ல? தேவையற்ற ஆராய்ச்சி. ஓஇகே, நான் ஒன்னும் சொல்றதுக்கில்லை. நகர்ந்தாள் சிவசங்கரி. தொடர்ந்து தினசரிகளை வாசிக்க ஆரம்பித்தார் கைலாசநாதன். மொபைல் போன் அழைத்தது. எடுத்து காதில் இணைத்தாள் டின்ட்டு. எதிர்முனையில் அவளது அம்மா, என்னம்மா எப்படி இருக்கற என்றாள். க்ஷேமமாய் இருக்கிறேன் மிஸ்ஸஸ் அனுராதா. இன்னும் நீ மாறவில்லையா செல்லம்? மாறவில்லை. மிஸ்டர் ஸ்ரீ ஸ்ரீ ரங்கராஜன் எப்படி இருக்கிறார்? நன்றாக இருக்கிறார்மா. அப்புறம் புக்ககத்தில் உன் செல்லப்பேர் பட்டப்பேர் டின்ட்டுவாமே? ஆமாம். உன்னை யாரும் பட்டப்பேர் வச்சு அழைச்சா பிடிக்காதே, அது அங்க இங்க இல்லை. உறவுகளை விளங்கிக்கவே கஷ்டப்படுவா. உறவு முறைகளை உனக்கு படம் போட்டு விளக்கணும். கல்யாணத்துக்கு பிறகு தலைகீழாயிட்ட மாமனாரே அப்பாங்கற, மாமியாரே அம்மாங்கற. நிஜமாவே உணர்ந்து கூப்பிடுறியா? இல்லை நடிக்கிறியா? நம்ம குடும்பம் தனி குடும்பம். உறவுக்காரர்களை பார்ப்பது அபூர்வம். பண்டிகைகளை கொண்டாடும் போது கூட நாம 4 பேர்தான் இருப்போம். அப்படிப்பட்ட என்னை மிகப்பெரிய பாரம்பரிய கூட்டு குடும்பத்தில் கட்டி கொடுத்திருக்கீங்க. என்னதான் நாத்திகம் பேசினாலும் அடிக்கடி போய் பழக்கமில்லா விட்டாலும் கோவிலுக்குள்ள புகுந்த உடனே நம்மை அறியாம கையை தூக்கி சாமி பேரே சப்தமா உச்சரிச்சு கும்பிடுவோம். கோவில் வாசனை நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தும். கோவிலின் உட்பிரகாரம் வெளிப்பிரகாரத்தில் அங்க பிரதட்சணம் செய்வோம். அப்படி ஒரு மனநிலைக்கு இங்க வந்ததும் தாவிட்டேன். ஹும். இந்த கூட்டு குடும்பத்தை சினிமாக்களிலும் சீரியல்களிலும் கதைகளிலும் கூட பார்க்க முடியாது. அப்படியொரு சுயநலமில்லா கூட்டு நேர்த்தி. இந்த கூட்டு குடும்பத்தில் நானும் ஒரு அங்கம் என்பதை நினைச்சு பார்க்க பெருமையாயிருக்கு. இங்கு ஒருவர் மொபைல் போனே ஒருவர் நோண்டுவதில்லை. யாருக்கும் கடிதம் வந்தால் பிரித்து வாசிக்காமல் கடிதம் யார் பேருக்கு வந்திருக்கிறதோ அவரிடம் கொடுத்து விடுகின்றனர். அவரவர் வேலையை அவரவர் செய்து விடுகின்றனர். வீட்டுக்குள் பெரிய நூலகம் வைத்திருக்கின்றனர். 10,000 புத்தகங்கள் இருக்கும். இங்கு யாரும் மெகா சீரியல்கள் பார்ப்பதில்லை. வாழ்க்கை அர்த்தபூர்வமாய் இருக்கிறது.
வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் சிறு குழந்தை போல் குதூகலமாய் ரசிக்கிறேன். என் மாமனாரை பார்த்ததும் என்னை அறியாமல் நாக்கு அப்பாயூட் என்று கூப்பிட்டு விட்டது. மருமகளிடமிருந்து அவர் எதிர்பார்ப்பது கூட்டுக் குடும்பத்தை இணக்கமாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் நடத்தைதான். அது என்னிடம் இருக்கவே பாசமாய் உருகிப் போகிறார். டின்ட்டு இசைநயம் கூடிய அற்புதமான பட்ட பெயர் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீங்க வச்ச பெயரில்லே, இது புக்கக அப்பா வச்ச பெயராக்கும் பிரமித்தாள் டின்ட்டுவின் அம்மா. நீ நன்னாயிருந்தா எங்களுக்கு அது போதும் டி. ஓகே மிஸ்ஸஸ் அனுராதா, மீதிய அப்புறம் பேசுவோம். அப்பாவின் பிரீப்கேஸை எடுத்துக்கொண்டு காருக்கு அருகில் ஓடினாள் டின்ட்டு. பிரீப்கேஸை டிக்கியில் வைத்தாள். கார் புறப்பட்டது. புரூட் நறுமணம் நிறைந்த அப்பா டாட்டா காட்டியபடி கிளம்பி போனார். அம்மாவுக்கு ஒத்தாசை செய்ய சமையலறையில் புகுந்தாள் டின்ட்டு. 6 மாதம் கரைந்தது. சிவசங்கரிக்கு திருமணமாகி புக்ககம் புகுந்தாள். புக்ககம் அமெரிக்கா. சங்கரியை பார்க்க டின்ட்டுவின் கூட்டு குடும்பம் 3 மாதத்திற்கு பின் அமெரிக்கா பறந்தது. நடுவானில் பறக்கும் விமானத்தில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்தான். எக்ஸிகியூட்டிவ் வகுப்பில் அப்பா விஸ்கி உறிஞ்சினார். எகனாமிக் வகுப்பில் மகன் ஒயின் உறிஞ்சினான். சிவசங்கரியின் கணவன் உயிர்காக்கும் மருந்து தயாரிக்கும் கம்பெனியில் விஞ்ஞானியாக பணிபுரிபவன். சைக்கிளிங் செய்து மெலிந்து ட்ரிம்மாக இருந்தான். விமான நிலையத்தில் தன் பெற்றோரை பார்த்ததும் சிவசங்கரி தன் மாமனார் மாமியார் பக்கம் திரும்பி உற்சாகமாக கூவினாள், அப்பா, அம்மா, என்னை பெத்தவங்க இந்தியாவில் இருந்து வந்திருக்காங்க. உற்சாகமாய் வரவேற்போம் பூ பூ என்றனர். சிவசங்கரிக்கு அவர்கள் வைத்துள்ள செல்ல பெயர் அது. டின்ட்டுவும் பூப்பூவும் கைகோர்த்து சல்சா நடனமாடினர்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.